புரட்சி தமிழரே, பூ போன்ற மென்மை மனம் படைத்தவரே, தெய்வத்தாயின் வலுவான நம்பிக்கை கொண்டவர் நீங்கள். தமிழர்களுக்கு அயராது பாசத்தை தந்து ஆட்சி செய்தவர் நீங்கள். குடிமராமத்து நாயகரே, கஜா புயலை எதிர்கொண்டவர் நீரே. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அரணாக நின்று காவல் காத்தவரே, எங்கள் பொதுச் செயலாளரே, நீங்கள் வாழ்க வாழ்க வாழ்கவே. இரட்டையல சக்தியின் நமக்கதான், இபிஎஸ் மக்களோட சொத்துதான். தமிழகத்தை எடுத்துட்டாரு தத்துதான், இவர் திராவிடத்தில் முளைச்சு வந்த முத்துதான். இரட்டையல எப்பவுமே கத்துதான், அண்ணன் இபிஎஸ் மக்களோட சொத்துதான். தமிழகத்தை எடுத்துட்டாரு தத்துதான், இவர் திராவிடத்தில் முளைச்சு வந்த முத்துதான். அயராது பாடுபடும் சிங்கம்தான் இவர், அன்பதான் தருவதிலே தங்கம்தான் இவர். புன்னகையில் புரட்சி செய்த வேங்கை தான் இவர், பாமரரை காத்து நிற்கும் வீரன் தான் இவர். களவாணி கூட்டத்தை ஒழிப்பார் இவர், காவேரி டெல்டாவா காத்தவர் இவர். எல்லோரும் சமம்னு சொன்னவர் இவர், தெய்வத்தாய் அம்மாவின் விசுவாசி இவர். தையல எப்பவும் கெத்துதான், அண்ணன் இபிஎஸ் மக்களோட சொத்துதான். தமிழகத்தை எடுத்துட்டாரு தத்துதான், இவர் திராவிடத்தில் முளைச்சி வந்த முத்துதான். பட்டி தொட்டி முதல் துடங்கி பட்டான வரையிலும் அண்ணாமுகா பஞ்சம்னு தேடி வந்தா கஷ்டத்தை போக்குமே அண்ணங்குணம். தியாகிய வாழுற தென்னவரு, பேராசை இல்லாத மன்னவரு, MGR வழி வந்த வல்லவரு, எல்லோருக்கும் எல்லாமே தந்தவரு. ஏழைக்கும் எளியோர்க்கும் மரியாதை கொடுப்பவரு, எடப்பாடி அண்ணன் தானே எளிமையா வாழ்பவர். அம்மாவின் அரசுன்னு சொன்னாரு இவரு அம்மாவின் ஆட்சிய கட்சிக்கு பவர், அம்மாவின் அரசுன்னு சொன்னாரு இவரு அம்மாவின் ஆட்சிய கட்சிக்கு பவர். அட்டையல எப்பவுமே கெத்துதான் அண்ணன் இபிஎஸ் மக்களோட சொத்துதான். தமிழகத்தை எடுத்துட்டாரு தத்துதான் இவர் திராவிடத்தில் முளைச்சி வந்த முத்துதான்.
நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறப்பான விழாவை கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செய்த உங்களுடைய, அதாவது பொதுவாக குடும்ப தலைவன்பாங்க, ஆனா உங்க தொகுதியுடைய தலைவரே நம்ம அண்ணா ஆர்பி உதயகுமார் தான். அதாவது அரசியல்வாதிகளாகனா, நடிகர்களாகனா, அவன் எல்லாம் தொழிலதிபர்களாக, டாக்டர்கள் என்ன வேணா ஆகலாம். பட் ஒரு அரசியல்வாதி ஆனதுக்கு பிறகும் எந்தவித பாகுபாடும் இல்லாம, எந்த ஒரு கௌரவம் இல்லாம மக்களுக்காக உழைக்கும் ஒரு நல்ல பண்பாளர், மனித நேயம் உள்ளவர் தான் ஆர்பி உதயகுமார் அவர்கள். இதுல எந்த மாற்று கருத்து, எதிர்கட்சிக்காரன்னு இவரை பாராட்டி தான் பேச முடியும், மாற்று கருத்துல சொல்ல முடியாது. ஆக இந்த விழா மேடையிலே வீற்றிருக்கும்
அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, நம்பிக்கை. அதிலே முதல் வாக்காக திருமங்கலத்தில் இரட்டையிலே வெற்றி பெற்று அந்த வாக்கை பதிவு செய்கிற மேலே ஆளுநரிடத்தில் பட்டியல் கொடுக்கிற போது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருக்கு ஆதரவாக நாம் பட்டியல் கொடுக்கிற போது அதிலே முதல் வெற்றியாக திருமங்கலம் தொகுதியிலே இரட்டையிலே வெற்றி பெற்றது என்ற அந்த வரலாறு இங்கே எனக்கு முன்னாலே மிக அழகாக அற்புதமாக எடுத்து சொன்னார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் தேர்தல் காலத்திலே தேர்தலை மையமாக வைத்து மக்களிடத்திலே சென்று சந்திப்பவர்கள் அல்ல. இது 54 ஆண்டு கால வரலாறு. அதைத்தான் புரட்சி தலைவர் MGR, இளையதெய்வம் தமிழகுலசாமி புரட்சி தலைவி அம்மா, நம்முடைய பச்சை தமிழர் புரட்சிகள் பல படைத்து வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் அம்மாவினுடைய தொண்டர்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்திலே இன்றைக்கு மக்களோடு மக்களாக நாங்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆணையிட்ட அடிப்படையிலே தான் இங்கே கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர்கள் மிக அழகாக நேர்த்தியாக அவர்கள் எடுத்து சொன்னார். இங்கேதான் இருக்கிறார்கள், ஆளுகிற கட்சியை சேர்ந்தவர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் வருகிற இந்த 3 மாதத்திலே தான் உங்களை சுத்தி சுத்தி வருகிறார். ஆனால் எனக்கு தெரியும், இந்த மேடையில் இருக்கிற எங்கள் தொண்டர்களுக்கு தெரியும், சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிற அனுமோகன் அவர்களுக்கும் அசோகன் அவர்களுக்கு தெரியும், இந்த உச்சப்பட்டி திருமங்கலத்திலே இரட்டையுடைய கோட்டை, MGR கோட்டை, அம்மாவுடைய கோட்டை, கோட்டையிலே யாரும் அசைத்து பார்க்க முடியாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய தோழமை கட்சியை சேர்ந்திருப்பவர்கள் களத்திலே நின்றாலும் தமிழகம் முழுவதும் பொய் பிரச்சாரத்தாலே, கோயபல்ஸ் பிரச்சாரத்திலே தீர்ப்புகள் மாறுகிற போது கூட இந்த திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி விருதுநகர் பாராளுமன்றத்திலே 10,050 வாக்குகள் அதிகம் கொடுத்து வெற்றி வாய்ப்பை உறுதி செய்தவர்கள். அதற்கு நாங்கள் நன்றி கடன் பெற்றிருக்கிறோம். ஆகவே என் அருமை சகோதரர், கையிலே குழந்தைகள் இருக்கிறார்கள், வயதானவர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு நன்றாக புரிகிறது. சில பேர் சொட்டர் போட்டிருக்கிறார்கள், சில பேர் தொப்பி போட்டிருக்கிறார்கள். தம்பி உதயகுமார் நம்ம வீட்டு பிள்ளை, நம்மில் ஒருவனாக இருக்கிறான் என்ற அந்த நம்பிக்கையில எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று நீங்கள் எல்லாம் வந்திருப்பதை உணர்ந்து இன்றைக்கு ஊடக நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு தமிழகத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. அதற்கு என்ன காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் காரணமா? ஸ்டாலின் அவர்கள் உள்துறையை கையிலே வைத்திருக்கிறார்கள். அவர் சொன்னால் இந்த தமிழ்நாட்டிலே ஒரு நொடி பொழுதிலே சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியும். ஆனால் அவர் உத்தரவிட மறுக்கிறார். இன்றைக்கு கூட இந்த நிமிடம் வரை நம்ம தமிழ்நாட்டிலே DGP, director general of police, தலைமை காவல் இயக்குனர் இந்த நிமிடம் வரை 6 மாத காலமாக அந்த பொறுப்புக்கு ஒரு டிஜிபியை நியமனம் செய்வதற்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முயற்சி எடுக்கவில்லை. அதனால் என்ன நிலைமை தமிழ்நாட்டிலே? 4.5 ஆண்டு காலம் இப்போது முடிய போகிறது. ஒழுங்கு இரண்டாம் வீடோ நாடோ அமைதியாக இருந்தால்தான். இந்த மேடையில 22 பேர்கள் உங்களிடத்திலே பேசுகிறோம், நீங்களும் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அமைதியாக இருந்தால் தானே, அமைதியான சூழல் இருந்தால் தானே இங்கே பெருமாளை நாங்கள் வணங்கிவிட்டு வருகிறோம். ஆனால் இங்கே இரத்த களரியாக பெட்ரோல் குண்டு வீசுகிற கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றால் நாம் எங்கே போய் முறையிடுவது? ஆட்சியாளரிடத்திலே தானே முறையிட வேண்டும். கண்ணியமிக்க நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறை இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை. அப்படிப்பட்ட அந்த காவல்துறை இன்னைக்கு பெண்களை காப்பாற்ற முடியவில்லை. பள்ளிக்கூட சிறுமியிலிருந்து பாட்டி வரை கற்புக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு தலைகுனிவை இந்த தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தியிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம், ஆட்சி மாற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் இனியும் இந்த நாடு தாங்காது, இனியும் இந்த தமிழ்நாடு தாங்காது. இந்த அக்கிரமங்களை, அநியாயங்களை, விலைவாசி உயர்வு, அரிசி, பருப்பு, உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு, கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எதையும் நான் சொல்ல தேவையில்லை. மேலக ஆளுநர் உரையிலே பங்கெடுத்து பேசுகிற அந்த வரலாற்று வாய்ப்பை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த திருமங்கலம் தொகுதிக்குத்தான் இந்த சாமானிய தொண்டனுக்கு வழங்கினார்கள். அங்கே கேள்வி கேட்டோம், பதில் இல்லை. சட்டம் ஒழுங்கு கேள்வி கேட்டோம், விலைவாசி உயர்வு கேள்வி கேட்டோம், அவரிடத்திலே பதில் இல்லை. மேலக ஆளுநர் 3 ஆண்டுகளாக தன்னுடைய உரையை நிகழ்த்துகிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டிலே இல்லை. அது ஒரு வேதனையான சம்பவமாக இருக்கிறது. ஏன் ஆளுநர் உரை வேண்டும் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னார், ஒரு ஆளுநர் உரைதான் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பாலிசி, ஒரு அரசனுடைய கொள்கை அறிக்கையாக ஆளுநர் உரை. ஆனால் 3 ஆண்டுகளாக இந்த ஆட்சியுடைய கொள்கை அறிக்கையை வெளியிட முடியவில்லை. ஏனென்றால் ஆளுநருக்கே சட்டமன்றத்திலே பாதுகாப்பு இல்லை. ஆகவேதான் என் வணக்கத்திற்குரியவர்களே, இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று அம்மா சொன்னார், அதை எடப்பாடியார் கொண்டு வந்தார். இன்றைக்கு LNT அதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒத்தை செங்கலை காட்டி விளம்பரத்தை தேடினார்கள். ஆனால் இன்னும் 100 தலைமுறை வந்தாலும் இந்த தென் தமிழகத்திற்கு வரப்பிரசாதமாக எய்ம்ஸ் மருத்துவமனையை எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து திறப்பார். ஏன்னா அவங்களுக்கு பாக்கியம் இல்லை திறக்கிறது, எடப்பாடியாருக்கு தான் அந்த பாக்கியம் இருக்கிறது. ஆக இந்த துணைக்கோள் நகரம் அம்மா கொண்டு வந்தது எடப்பாடியார் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு 10,000க்கு மேற்பட்ட குடியிருப்புகள் இங்கே வருகிற போது உச்சப்பட்டினுடைய மரியாதை இமயத்தின் உச்சியிலே உயர்த்துகிற அந்த கடமையை நாங்கள் செய்திருக்கிறோம். திருமங்கலம் தொகுதி இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை துணைக்கோள் நகரம் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய சரவணன் அவர்களும் மாணிக்க அவர்களும் கருப்பி அவர்களும் கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர்களும் சொன்னார்கள், 5 தேர்தல் வாக்குறுதி தான் கொடுத்திருக்கிறோம். திமுக 525 கொடுத்தாங்க. இப்போ முதல் கட்டமாக 525 வாக்குறுதிகளை மக்கள் இன்றைக்கு ஏமாந்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்து விரக்தியில் இருப்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக, அவர்களுடைய நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற வகையில, எல்லோரும் வரவேற்கின்ற வகையில 5 முத்தான அறிவிப்புகள். 1000 ரூபாய் விலைவாசியில என்ன ஆச்சு? அதனால்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சொன்னார், அம்மாவின் ஆட்சி மக்களாட்சி வந்தவுடன் நாங்கள் பாரபட்சம் பார்க்க மாட்டோம். இந்த அக்கா என்ன இப்படி இருக்கு, இந்த அக்காக்கு கிடையாது, அந்த அக்கா ஏன் அப்படி இருக்கு, அந்த தங்கச்சி ஏன் இப்படி இருக்கு, 1000 ரூபாய் தரமாட்டோம், நாடாளுமன்ற தேர்தல் வந்தாதான் தருவோம், சட்டமன்றத்தில் அறிவிப்போம், அப்புறம் நாங்க தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு நீங்க அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்குள்ள குடும்பத்துல சண்டையை இழுத்து விட்டு அரசாங்கத்தில தகுதி இல்லைன்னு என்னை ஒதுக்கிட்டான்னு மகளிர் எல்லாம் வீட்டுல போய் அழுகுறாங்க. நான் இந்த உச்சப்பட்டியில பெருமாள் கோயிலுக்கு முன்பாக சொல்லுகிறேன், பெருமாள் காலடியிலிருந்து சொல்லுகிறேன், நிச்சயமாக உறுதியாக எடப்பாடியார் வருவார். நீங்கள் எந்த தகுதியும் சொல்ல வேண்டாம். இந்த கையிலே ரேஷன் கார்டு, இந்த கையிலே 2000 ரூபாய் மகளிர் உதவித்தொகையை உங்களுக்கு வழங்குவார். என்னடா தகுதி? நீ தகுதி கேட்கறக்கா நான் என்ன மேக்கப் பண்ணிட்டா வர முடியும்? இருக்கிறத விட வர முடியும். எதுக்கு தள்ளுபடி பண்றாங்கன்னு தெரியல. இப்ப சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு. உடனே உதயநிதி துணை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்லுகிறார், நாங்கள் எல்லோருக்கும் தர போறோம். அப்ப நீங்க 4 வருஷமா ஏன் தரல? அவங்க எவ்வளவு மன உளைச்சல். இதுதான் நாங்கள் சொல்லுகிறோம். அவர்கள் திமுக ஆட்சி, திமுக கட்சி தேர்தல் நேரத்தில் மட்டும் உங்களை சந்திப்பார்கள். உங்களிடத்திலே வாக்குகளை பெறுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். ஆனால் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் அவர்களை பார்க்க முடியாது, அவர்கள் உங்களை பார்க்க முடியாது. ஸ்டாலின் சொன்னார், மனுக்களை கொடுங்கள், பெட்டியிலே போடுங்கள், என்னுடைய கோட்டை கதவு திறந்திருக்கும் என்று சொன்னார். பெட்டியும் திறக்கல, கோட்டையும் திறக்கல.
அம்மாவின் அரசுன்னு சொன்னாரு இவரு, அம்மாவின் ஆசிய கட்சிக்கு பவர். அட்டையல எப்பவுமே கெத்துதான், அண்ணன் இபிஎஸ் மக்களோட சொத்துதான். தமிழகத்தை எடுத்துட்டாரு தத்துதான், இவர் திராவிடத்தில் முளைச்சி வந்த முத்துதான். சாதி மதம் பேதம் இல்ல, மனிதத்தை மதிக்கும் மனிதர் இவர். அதிமுக சூரியனைய கட்டித்தான் காக்கும் கருப்பு இவர். தில்லாக எதிரிய சாய்ப்பவர், கேள்வி மேல் கேள்விய கேட்பவர், கண்ணிய அரசியல் செய்பவர், களத்திலே வேங்கைய பாய்பவர், பாமரனின் படிப்புக்கு இலக்கணமாயிருப்பவர், இளந்தாரி கனவெல்லாம் நிஜமாக்கி கொடுத்தவர், அம்மாவின் பலமாக இருந்தாரு இவர், பொன்மான செம்மாலின் நகல்தானே இவர், அம்மாவின் பலமாக.